ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, Hindi Praveen Uttarardh Chennai February twenty twenty four important question என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். பிராச்சீன் பத்திய சைனிக்கால சூர்தாஸ், துளசிதாஸ், ரஸ்கான் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து ரஷ்மிரதி, அதில் சரித்திர சித்திரனில் துரியோதன், கிருஷ்ணன். அப்புறம் रश्मिरथी की कथावस्तु को संक्षिप्त रूप में प्रस्तुत कीजिए. அப்புறம் அதுலேயே சரித்திர சித்திரனில் குந்தி, துரோண். அப்புறம் நவீன் பத்ய சைனிகா த்ரீ, அதில் அயோத்தியா சிங் உபாத்யாய ஹரியௌத், சுமித்ரானந்தன் பந்த், மகாதேவி வர்மா, மாக்கன்லால் சதுர்வேதி இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். இப்போது காவிய சாஸ்திரில் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, ரஸ்ஸில் கருண் ரஸ், வீர் ரஸ், ரௌத்ர ரஸ், பயானக் ரஸ். அப்புறம் சந்தில் ரோலா, தோஹா, உள்ளாள், அப்புறம் கவித். இப்போது அலங்காரில் ஃபஸ்ட்டு அனுப்ராஸ் அலங்கார், ஸ்லேப் அலங்கார், உப்பமா அலங்கார், ரூபக் அலங்கார், சந்தேக அலங்கார். நெக்ஸ்ட்டு திரிபதகா, அதில் हिंदी काव्य में प्रकृति चित्रण, हिंदी का स्वर्णयुग भक्तिकाल, मुसलमानों की हिंदी सेवा, बरसों भी. நெக்ஸ்ட்டு பிரயோஜன் மூலக் ஹிந்தியில் कार्यालय ज्ञापन, अर्ध सरकारी पत्र, पृष्ठांकन, பிரஸ் நோட், தார் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.